அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள அல்லாஹுடைய திருநாமத்துடைய சிறப்பை பத்தி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு திருநாமத்தை நீங்க ஓதுவதன் மூலம் உங்களுடைய ஒட்டுமொத்த தேவைகளும் நிறைவேறும், உங்களுடைய ஒட்டுமொத்த துவாக்களும் கபூலாக இந்த ஒரு திருநாமம் ரொம்பவும் ஹெல்ப்பா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அடிக்கடி வளமையா ஓதுன ஒரு அல்லாஹுடைய திருநாமம். நம்ம எப்படிப்பட்ட நேரத்துல இருந்தாலும் சரி, நம்மளுடைய கஷ்டங்களுக்கு நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வேணும், ஒரு சொல்யூஷன் வேணும் அப்படின்னு நம்ம ரொம்ப தடுமாறிட்டு இருக்கக்கூடிய நேரங்கள்ல, நம்ம ரொம்ப சந்தேகமா ரொம்ப குழப்பத்தோட இருக்கக்கூடிய நேரங்கள்ல இந்த ஒரு அல்லாஹுடைய திருநாமத்தை நீங்க ஓதுவதன் மூலம் அந்த ஒரு பிரச்சனை உங்களுடைய இதயத்திலிருந்து அல்லாஹு தாலா விடுவச்சு, அதாவது அந்த விஷயத்த நம்ம கிட்ட நல்ல முறையில அல்லாஹு தாலா ஆக்குவான். அந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வை நமக்கு கொடுத்துட்டாலே நம்ம மனசு நிறைஞ்சிரும். அப்படிப்பட்ட நிலைமையை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி தருவான். கவலைகளை போன்ற கெட்ட எண்ணங்கள் இந்த மாதிரி எல்லா விஷயத்திலிருந்தும் நம்ம அல்லாஹு தாலா பாதுகாப்பான். தீய விஷயங்கள் நம்மளை அணுகாது. நம்மளுடைய கல்பல அல்லாஹு தாலா ஒரு அமைதியை தரும். நம்ம ஒரு வேலை நமக்கு ஆகணும் அப்படின்னா அப்ப எவ்வளவு டென்ஷனா இருப்போம். நம்ம இந்த வேலை நடக்கணும், என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப ரொம்ப இதா ஃப்ரீலியா ரொம்ப ஒரு கில்ட்டியாவும் ரொம்ப ப்ரெஷரோட நம்ம இருப்போம். அந்த ப்ரெஷரை அல்லாஹு தாலா நம்ம கிட்டேருந்து நீக்கி நமக்கு மைண்டை ஒரு அந்த காரியம் நல்ல விதமா சக்சஸ் ஆயிடுச்சுன்னா எப்படி ஒரு மைண்ட் ரிலாக்ஸை நமக்கு கொடுப்பாங்களோ அந்த ரிலாக்ஸை அல்லாஹு தாலா நமக்கு தருவோம். அந்த விஷயமும் நல்ல விதமா நடந்து முடியும். நம்ம எப்படிப்பட்ட ஹாஜத்தா இருந்தாலும் சரி, ஹலாலான நம்மளுடைய ஹாஜத்துக்கு உடனடியாகவே நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அல்லாஹுடைய திருநாமத்தை நீங்க ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பின்னாடியும் 100 முறை நீங்க ஓதணும். 100 முறை நீங்க ஓதுனீங்கன்னா, அப்படி நீங்க 3 நாட்கள் நீங்க தொடர்ந்து நீங்க ஓதுங்க. 100 முறை ஃபஜர்ல, லொஹர்ல, அசர், மஹரிப், இஷானு 3 நேர ஃபர்லான தொழுகைக்கு பின்னாடியும் 100 முறைன்னு நீங்க தொடர்ந்து 3 நாட்கள் நீங்க ஓதி வந்தா உங்களுடைய நீங்க கேட்டது கிடைக்கும். நீங்க எந்த ஒரு தேவைக்காக நீங்க ஓதுறீங்களோ அந்த தேவையை அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவான். இதை குறித்து ஹதீஸ் நூல் திருமதியிலையும் இடம்பெற்றிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் அல்லாஹுவிடம் துவா கேட்கும் பொழுது யாதல் ஜலாலி வல் இக்ராம் என்று ஓதுங்கள். அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வளமையா இந்த ஒரு அல்லாஹுடைய திருநாமத்தை ஓதுனாங்க. அவங்களுடைய சிரமமான நேரங்கள்ல இந்த ஒரு அல்லாஹுடைய திருநாமம் யாதல் ஜலாலி வல் இக்ராம் அப்படின்னா வல்லமையும் கண்ணியமும் மிக்கவனே அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையை நீங்க அதிக அதிகமா ஓதுங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிகமா ஓதி இருக்காங்க அப்படின்னு அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் அறிவிக்கப்படுது. இது நூல் திருமிதியில இடம்பெற்றிருக்கு. அப்போ இந்த அல்லாஹுடைய திருநாமம்னாலே ரொம்பவும் பவர்ஃபுல்லானது. அவனுக்கு அழகிய பெயர்கள் இருக்கு. அந்த பேரை கொண்டு நம்ம அழைக்கிறதன் மூலம் நம்மளுடைய தேவைகளை அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவான். அவனை புகழ்ந்து நம்ம அதுல போற்றி புகழும் பொழுது நம்மளுடைய சகல விதமான ஹாஜத்தை நிறைவேற்றி தருவான். கண்டிப்பா 3 நாட்கள் ஒரு பக்கத்தை கூட விடாம தொழுகையோட, இப்ப ஒரு நேரத்தை நம்ம விட்டுட்டோம், அதை நான் அடுத்ததுல சேர்த்து தொழுதுக்கிறேன் ஓதிக்கிறேன் அப்படின்லாம் பண்ணக்கூடாது. அப்ப நீங்க திருப்பி முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும். அதனால நீங்க கரெக்டா ஸ்கிப் பண்ணாம கரெக்டா 3 நாட்கள் நீங்க தொடர்ந்து அந்த மனசுல நீங்க அந்த ஒரு கான்சென்ட்ரேஷனோட இந்த விஷயம் எனக்கு நடக்கணும், இதுக்காக நான் ஓதுறேன் அப்படிங்கிறத கான்சென்ட்ரேஷனோட நீங்க ஓதி பாருங்க. கண்டிப்பா அல்லாஹ் தஆலா நீங்க கேட்டதை உடனடியாக நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோட ஓதி பாருங்க. யாதல் ஜலாலி வல்லிக்ராம், யாதல் ஜலாலி வல்லிக்ராம், யாதல் ஜலாலி வல்லிக்ராம், வல்லமையும் கண்ணியமும் மிக்கவனே, வல்லமையும் கண்ணியமும் மிக்கவனே அப்படின்னு நீங்க 100 முறை ஓதி பாருங்க. நீங்க ஆசைப்பட்ட விஷயம் உங்களுக்கு நடக்கும். உங்களோட எல்லா தேவைகளுக்கும் இந்த ஒரு அல்லாஹுடைய திருநாமம் போதுமானதா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோட நீங்க ஓதி பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.